நீட்டை ஒழிப்போம்னு நீங்க சொன்னீங்களே, ஏன் ஒழிக்கல அப்படின்ற கேள்வியை கடந்த 5 வருடங்களாக இப்ப 40 தொகுதி வென்ற பிறகும் கேட்கிறாங்க. நீட்டை கொண்டு வந்தவனே அதை கேட்கிறான். எவ்வளவு அயோக்கியத்தனம் பாருங்க. நீட்டை கொண்டு வந்த எடப்பாடி பழனிசாமியை ஏன் நீங்க நீட்டை இன்னும் ஒழிக்கல அப்படி? இதனாலதான் அதிமுக வந்து ஒழிஞ்சுக்கிட்டே இருக்கு. உங்களோட டேடி பிரதமரா இருக்காரு, உங்க டேடி கிட்ட சொல்லி நீங்க வந்து அந்த தேர்வை வந்து ரத்து பண்ண சொல்லலாம்ல, அதை செய்யாம.
பிற்பாடும் கூட்டணி கட்சிகளாலே தனிமைப்படுத்தப்பட்டார் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள். இங்க இருக்கிற எடப்பாடி அரசு எப்படி நடைமுறைப்படுத்துச்சோ அது போலவேதான் கேரளாவில் இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சியும் நீட்டை நடைமுறைப்படுத்தினாங்க, மம்தாவும் நடைமுறைப்படுத்தினாங்க. இன்னைக்கு வந்து நாம நடத்தின போராட்டத்தை காங்கிரஸ், அதுவும் ராகுல் காந்தி இன்னைக்கு பிரஸ் மீட்ல பேசுறதெல்லாம் பயங்கரமா இருந்துச்சு.
எதிர்ப்பதெல்லாம் ஊழல்
ஊழல் நடக்காம இருந்தா நீட்டு ரொம்ப யோக்கியம். இது ஊழல். இப்ப பாஜக என்ன சொல்லுவாங்கன்னா, இனி ஊழலே நடக்காம நாங்க பாத்துக்கிறோம், ஊழல் பண்ணவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துறோம். சுப்ரீம் கோர்ட் அடுத்து சொல்லலாம், இந்த ஊழலை சரி பண்ணிட்டு நீட்டை சரி பண்ணுங்கன்னு சொல்லலாம். ஊழல்லாம் சரி பண்ணிட்டு நீட்டை நேர்மையாக நடத்தினாலே நீட்டுங்கிற ப்ராசஸே ஊழலானதுதான். வணக்கம் அருள்நீலன், வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நீட்டு எதிர்ப்பு வந்து இன்னைக்கு இந்தியா முழுக்க கடுமையா இருக்கு. அதுவும் இன்னைக்கு காங்கிரஸ் வந்து போராடி இருக்கிறாங்க. ராகுல் காந்தி வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல ரொம்ப பிரமாதமா பேசியிருக்கிறாரு.
ஆமா,
நீட்டோட இன்னைக்கு வந்து அகில இந்திய கட்சி நீட்ல வந்து இன்னைக்கு அகில இந்திய கட்சி, குறிப்பா திமுக கூட்டணியில் இருக்கிற தேசிய கட்சிகளோட எதிர்ப்பு எப்படி பாக்குறீங்க இதை பத்தி?
சமாஜ்வாதி கட்சி, காங்கிரஸ் கட்சி எல்லாமே எதுக்கு ரொம்ப வித்தியாசம் வந்து என்னன்னா, காங்கிரஸ் கட்சி வந்து இந்திய அளவுல போராட்டங்களை அறிவிச்சதோட மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து உயர்கல்வித்துறை அமைச்சரோட வீட்டையே முற்றுகையிட்டு டெல்லி காங்கிரசார் நடத்திய போராட்டம் வந்து இந்திய அளவுல எல்லா ஊடகங்களோட கவனத்தையும் ஈர்த்திருக்கு. அது மட்டும் இல்லாம காங்கிரஸோட சமீபகால நடவடிக்கைகள் வந்து ரொம்ப ரொம்ப வியப்பாவும் ரொம்ப குறுகிய காலத்துல நடந்த மாற்றமாவும் இருக்கு. சமீபத்துல ஒரு போர்ச்சே கார் ஒன்ன ஒரு சிறுவன் எடுத்துட்டு போய் வந்து 2 இளம் ஜோடிகளை வந்து கார் ஏற்றி கொன்னுடுறான். கொன்னுட்டு வந்து அந்த பையன் போயிடுறான். அதுல பாத்தீங்கன்னா அந்த கேஸையே உல்டாவா மாத்தி வேற யாரையாவது பிடிச்சி உள்ள போட்டுட்டு அந்த பையனை, கோடீஸ்வர வீட்டு பையன், அந்த கேஸை வந்து அப்படி செட் பண்ணி சில மணி நேரங்கள்ல அந்த கேஸை முடிச்சிடுறாங்க. அந்த கேஸ்ல என்ன நடந்ததுன்னா, அடுத்த சில மணி நேரங்கள்ல அந்த காவல் நிலையத்தை முற்றுகையிட்ட டெல்லி காங்கிரஸ்காரங்க பண நோட்டுகளை கொண்டு போய் இவ்வளவு ஒரு அநியாயத்தை பண்றீங்களேன்னு ஒரு போராட்டம் நடத்த போய் அது அப்படி பிளாஸ்ட் ஆகி ஊடகங்கள் முழுக்க ஆகி ரொம்ப பேர் கெட்டு நாரி, அதுக்கு பிறகு அந்த பையனை கைது பண்ணி சிறுவர் சீர்திருத்த முகாமுக்கும் பேரண்ட்ஸை கைது பண்ணதோட மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட அந்த வழக்குல 10 குற்றவாளிகளை வந்து கைது பண்ணாங்க, ஈவன் அந்த போலீஸ் ஆபீசர்ஸ் உட்பட. அந்த அளவுக்கு இந்தியாவுல மிகப்பெரிய பாதிப்பை காங்கிரஸோட அந்த போராட்டம் ஏற்படுத்தி, அந்த போர்ச்சே கேஸ்ல நியாயம் கிடைக்கிறதுக்கு காங்கிரஸோட அந்த போராட்டம் மிக முக்கியமான காரணம். ஆக இடையில விடுபட்டு இருந்த ஒரு ஒரு முக்கியமான மக்கள் போராட்டத்துக்காக போராடணும் அப்படின்ற விடுபட்ட ஒரு விஷயத்த மறுபடியும் காங்கிரஸ் கட்சி கையில எடுக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி.
நீங்க சொன்ன செய்தியில இன்னைக்கு வந்து ஒன்றிய கல்வி அமைச்சர் வீட்டை வந்து காங்கிரஸ்காரர்கள் முற்றுகை போராட்டம் நடத்தியிருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி அதுல வந்து பணம் மூட்டை கொண்டு போய் அவர் வீட்டு முன்னால கொட்டியிருக்காங்க.
ஆமா
500 ரூபாய் நோட்டா கொட்டியிருக்கிறாங்க. ஏன்னா நீங்க பணத்தை வாங்கிட்டு நீட்டு தேர்வே பண்றீங்க, ஊழல் பண்ணி தானே பண்றீங்கன்னு சொல்லி வாசல்ல கொட்டியிருக்காங்க.
ஆமா
அப்படிங்கிற போராட்டத்தை இன்னைக்கும் பண்ணியிருக்காங்க. எனக்கு என்ன அது தோணுச்சு, அந்த கல்வி அமைச்சர் என்ன நினைச்சிருப்பாரு, அதை ரோட்ல கொட்டுறீங்களா கொண்டாந்து எங்க வீட்டுல கொட்டுங்கன்னு நினைச்சிருப்பாருன்னு தோணுச்சு.
ஆமா, நானும் அதான் இல்ல, அவரு வந்து இன்னைக்கு அறிவிச்சிருக்காரு நீட் தேர்வை வந்து வாபஸ் வாங்க மாட்டோம் அப்படின்றது. நீட்டை பொறுத்த வரைக்கும் திமுக வந்து நீண்ட காலமாக வந்து எதிர்த்த ஒரு தேர்வு முறை. 2017 எடப்பாடி பழனிசாமி மூலமாக தான் அது தமிழ்நாட்டுக்கு வந்து அறிமுகமாகுது. அவங்க தலைவியே நீட்டு வேண்டாம்னு பல முறை கடிதம் எழுதியிருக்காங்க. கலைஞர், அந்த சமகாலத்துல வாழ்ந்த எல்லா தலைவர்களுமே அதை எதிர்த்துருக்காங்க. சரியோ தப்போ தீவிரமா எதிர்த்திருக்காங்க, வர விடாம தடுத்தாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள் வந்து நீட்டை உள்ள விட்டுட்டு இன்னைக்கு அது மிகப்பெரிய நெருக்கடியா வந்து திமுகவுக்கு மாறி இருக்கு. இங்க இருக்கிற எதிர்கட்சிகளோட குரல் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, அவங்க திருப்பி திருப்பி திமுகவை நோக்கி கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, 39 தொகுதி கொடுத்துட்டாங்க, நீட்டை ஒழிப்போம்னு நீங்க சொன்னீங்களே, ஏன் ஒழிக்கல அப்படின்ற கேள்வியை கடந்த 5 வருடங்களாக இப்ப 40 தொகுதி வென்ற பிறகும் கேட்கிறாங்க. நீட்டை கொண்டு வந்தவனே அதை கேட்கிறான். எவ்வளவு அயோக்கியத்தனம் பாருங்க. நீட்டை கொண்டு வந்த எடப்பாடி பழனிசாமியே நீட்டை நீங்க ஒழிப்போம்னு சொன்னீங்களே, ஏன் நீங்க நீட்டை இன்னும் ஒழிக்கல அப்படின்னு கேட்கிறான். என்ன அதிமுக இதனாலதான் அதிமுக வந்து ஒளிஞ்சுக்கிட்டே இருக்கு. இவ்வளவு பேர் நீங்க ஜெயிச்சிட்டீங்களே, ஏன் இன்னும் ஒழிக்கல அப்படின்னா, சென்ட்ரல்ல இருக்கிறது யாரு? அவங்க உன்னோட டேடி இல்ல, உங்களோட டேடி பிரதமரா இருக்கு. உங்க டேடிட்ட சொல்லி நீங்க வந்து அந்த தேர்வை வந்து ரத்து பண்ண சொல்லலாம்ல. அதை செய்யாம இதை மீண்டும் மீண்டும் திமுகவுக்கு ஒரு நெருக்கடியாக மாற்றக்கூடிய நிலையை ஒரு போக்கு. இன்னொரு போக்கு, இதை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து நீட் தேர்வு ஒளி அவர் சொன்னதையும் அவருடைய பல திட்டங்கள் பெண்கள், குழந்தைகள், ஆண்கள், மாணவர்கள், பெண் குழந்தைகள், ஆண் மாணவர்கள், அப்படி கல்லூரி பள்ளி எல்லாரையுமே கவர்ந்திருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. நீட் அவர்கள் எடுக்கக்கூடிய அந்த உயர்கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து அரசு பள்ளியிலிருந்து வளர்த்தெடுக்கக்கூடிய அந்த போக்குக்கு பெரும் தடையாக நீட் இருக்கு அப்படின்றது அவங்க பிராக்டிகலாவே உணர்றாங்க. அதை கிட்டத்தட்ட ஒழிக்கும் ஒரு இறுதிக்கட்ட போர் வந்து இந்தியாவுல வந்து தொடங்கி இருக்கு. இப்ப உடனே ஒளிஞ்சிரும்னு எனக்கு நான் நம்பல, இந்த கல்வியாண்டுல ஒளிஞ்சிரும்னு நான் நம்பல. ஆனால் காங்கிரஸ் நிச்சயமாக இந்த போராட்டத்தை கைவிடாமல் முன்னெடுத்தால், சமாஜ்வாதி பேசியாச்சு, மகாராஷ்டிராவுல இந்த குரல்கள் எழுந்தாச்சு, மேற்கு வங்கத்திலிருந்து இதற்கு எதிர்ப்பு வந்தாச்சு, கிட்டத்தட்ட தோராயமாக எல்லா முக்கியமான மாநிலங்கள்ல இருந்தும் இதுக்கு எதிர்ப்பு வரும்போது கூடுதலாக இடதுசாரிகளும் மிக கடுமையாக இதை எதிர்த்தால் நிச்சயம் நீட் தேர்வு இந்தியாவிலிருந்தே ஒழிக்கப்படும். தமிழ்நாட்டில் இருந்து மட்டுமல்ல, இந்தியாவிலிருந்து நீட் ஒழிக்கப்படுவதோடு கல்வி மறுபடியும் மாநில பட்டியலுக்கு வந்து நம்மள பிள்ளைகள் படிக்கிற கல்வியை நாம தலைமுறை, நம்மளுக்கு பிந்தைய சந்ததி படிக்கக்கூடிய கல்வியை நாமளே தீர்மானிக்கக்கூடிய ஒரு நிலையை நோக்கி இது நகரும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆனா இது உடனே நடக்காது, ஆனா நிச்சயமா வந்து நடக்கும் அப்படின்னு நம்புறேன்.
உண்மைதான் நீங்க சொல்றது. திமுக தலைவர் வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போதும் நீட்டுக்கு எதிரான போராட்டங்கள் நடத்தினாரு. ஆளுங்கட்சி ஆனதுக்கு பிற்பாடும் எதிர்கட்சி தலைவரை போலவே நீட்டுக்கு எதிரான போராட்டத்தை நடத்துறாரு. என்னங்க நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது அதே போராட்டம் நடத்துறீங்க, ஆளுங்கட்சி ஆனதுக்கு பிற்பாடு போராட்டத்தை நடத்துறீங்க அப்படிங்கிறத ரொம்ப சாதாரணமா தமிழ்நாட்டுல இருக்கிற அதிமுக, பாஜக ரெண்டு பேருமே நீட்டை நடைமுறைப்படுத்துறவங்க. அவங்களே அந்த கேள்வி திருப்பி கேட்கிறாங்க. ஏன்னா நீங்க வந்து அது எதிர்கட்சியாக இருக்கும்போது தமிழக அரசுல வந்து ஆளுங்கட்சியா இல்லாத போதும் எதிர்கட்சி ரோல் பண்ணுச்சு. இன்னைக்கு ஆளுங்கட்சியா வந்ததுக்கு பிற்பாடு கூட ஒன்றிய அரசுக்கு அது எதிர்கட்சியா தான் இருக்குது. அப்ப ஒன்றிய அரசுக்கு எதிர்கட்சியா இருக்கும்போது தன்னோட நிலையை வந்து கூட்டணி கட்சியா இருந்தா அங்க சொல்லி மாற்றத்தை கொண்டு வர முடியும். கலைஞர் அப்படிதான் வந்து எல்லா ஊருக்கும் நுழைவுத் தேர்வு, எம்பிபிஎஸ்க்கு நுழைவுத் தேர்வு இருந்த போது காங்கிரஸ் தான் நுழைவுத் தேர்வு கொண்டு வந்தது. அன்னைக்கு 89 கலைஞர் என்ன பண்ணாரு, எங்க குழந்தைகள் வந்து +2ல நல்ல மார்க் எடுத்துக்கிறாங்க, கிராமப்புறத்துல வந்து அரசு பள்ளியில் படிச்சுட்டு வர குழந்தைங்களுக்கு நுழைவுத் தேர்வு அவங்களுக்கு தேவையில்லாத ஒண்ணா இருக்கும், நல்லா படிக்கிற குழந்தைங்க இதுல ஃபெயில் ஆயிடுவாங்க, அதனால எங்க மாநிலத்தில் நுழைவுத் தேர்வு எங்களுக்கு தேவையில்லை, நீட் இல்ல, நுழைவுத் தேர்வு +2ல மார்க் எடுத்துட்டாங்க, அதுக்கு எலிஜிபிள் நான் சீட் கொடுத்துட்டு போறேன்னு சொல்லி ஃபைட் பண்ணி தமிழ்நாட்டுக்கு மட்டும் விதிவிலக்காக காங்கிரஸோட சொல்லி அவர் வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸே இல்லாம பண்ணாரு. அப்ப அது போல ஒரு அரசு இன்னைக்கு ராகுல் காந்தி தலைமையிலான ஒரு அரசு இப்ப ஜெயிச்சு வந்திருந்தா கூட அப்ப திமுக தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இப்ப விலக்கு வாங்கியிருப்பாரு நீட்ல இருந்து. அப்ப இங்க வந்து தனிமையாகிறாரு. அவர் தொடர்ந்து பாஜகவை எதிர்ப்பதனால் எதிர்கட்சியா இருந்துதான் அவர் செயல்படுறாரு. அதுல நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து தேசிய அளவில் இந்த ஆட்சிக்கு வந்து நீட் இம்ப்ளிமெண்ட் பண்ணி நீட்டின் குரல், நீட்டுங்கிறது மோசமானதுங்கிறது அது நடைமுறைக்கு வருவதற்கு முன்னாலே 10 ஆண்டுகளுக்கு முன்னால இருந்தே நம்ம தமிழ்நாட்டுல தொடர்ந்து இந்தியாவிலே அதுதான் எதிர்ப்பு தெரிவிச்சது. வந்தா மோசமா இருக்கும்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவிச்சோம், வந்ததுக்கு பிற்பாடும் கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சோம், தொடர்ந்து போராட்டங்கள் நடத்தணும், நீட்டு நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி. இப்பதான் காங்கிரஸ் போன்ற தேசிய கட்சிகள் இப்பதான் சொன்னா கூட இந்த ஒரு 4 நாளா தான் நடக்குதுன்னு கூட சொல்லலாம். அதை நம்ம நீட்டுக்கு எதிரான போராட்டத்துக்கு வந்திருக்கிறாங்கன்னு. அப்ப திமுக கூட்டணி கட்சியில் இருக்கிற காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மம்தா பானர்ஜி, சமாஜ்வாதி இவங்க எல்லாருமே போன முறையே இவங்க ஒன்னா சேர்ந்து வந்து நாங்க நீட்டுக்கு எதிராக ஒன்னா இருப்போம்னு சொல்லி திமுகவோட சேர்ந்து அந்த குரலை முதல்ல சொல்லியிருந்தாங்கன்னா இதை அப்பவே தூக்கி இருக்கலாம். குறைந்த இப்ப 2 வருஷம் 3 வருஷம் முடிஞ்சிச்சு திமுக ஆட்சிக்கு வந்து. ஆளுங்கட்சி ஆனதுக்கு பிற்பாடு கூட கம்யூனிஸ்ட் கட்சி, மம்தா பானர்ஜி, மத்தவங்க எல்லாம் சமாஜ்வாதி எல்லாரும் சேர்ந்து அகில இந்திய அளவில் திமுக தலைவரோட ஒண்ணு சேர்ந்து இருந்தாங்கன்னா நீட்டு இந்நேரம் அகற்றிருக்க முடியும். அவர் ஜெயிச்சதுக்கு பிற்பாடும் கூட்டணி கட்சிகளாலே தனிமைப்படுத்தப்பட்டார் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள். கூட்டணி கட்சியில யாரும் சப்போர்ட் பண்ணல நீட்டுக்கு, அதனால அவர் விடல. கூட்டணி கட்சிகள் காங்கிரஸோ கம்யூனிஸ்ட் கட்சியோ யாரும் வரல, நடைமுறைப்படுத்துறாங்க நீட்டை கம்யூனிஸ்ட் கட்சி. இங்க இருக்கிற எடப்பாடி அரசு எப்படி நடைமுறைப்படுத்துச்சோ அது போலவேதான் கேரளாவில் இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சியும் நீட்டை நடைமுறைப்படுத்தினாங்க, எந்த விமர்சனமும் இல்லாம, எந்த போராட்டமும் இல்லாம. அதே போலதான் மம்தாவும் நடைமுறைப்படுத்தினாங்க. அப்ப என்ன பண்ணாரு திமுக தலைவர், தனிமைப்படுத்தப்பட்டார். பிஜேபி மட்டும் எதிர்க்க வேண்டியதா இல்லை. கூட்டணி கட்சிகளும் கூட நீட்டுக்கு எதிராக இல்லாத போது நீட்டுக்கு ஆதரவா இருக்கிறதுனால இன்னும் தனிமைப்படுத்தப்பட்டதுனால தான் இவ்வளவு பிரச்சனை போச்சு. அன்னைக்கே அவர் தீவிரமா சொன்னாரு. அதெல்லாம் என்ன நடந்ததோ இன்னைக்கு வந்து நாம நடத்தின போராட்டத்தை காங்கிரஸ், அதுவும் ராகுல் காந்தி இன்னைக்கு பிரஸ் மீட்ல பேசுறதெல்லாம் பயங்கரமா இருந்துச்சு. அவர் பேசுறது பாஜக ஆளுகிற மாநிலங்கள்ல எல்லாத்துலயும் ஊழல் நடக்குது. நீட்டு மோடி வந்து பெரிய உக்ரைன் போரே நிறுத்திட்டாருன்றாங்க, ஆனா இங்க காசு வாங்கிட்டு நீட்ல ஊழல் பண்றதை நிறுத்த முடியலன்னா பேசியிருக்கிறாருங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம்.
<laughs> ஆமா.
இதுல வந்து தமிழ்நாடு எடுத்த விஷயத்தை இன்னைக்கு தான் அகில இந்திய அளவுல வந்திருக்கிறாங்க. இந்த ஆட்சி புதுசா வந்த மோடி ஆட்சியின் முதல் எதிர்ப்பலையே தமிழ்நாட்டிலிருந்து கட்டமைச்ச நீட் எதிர்ப்புங்கிறது வந்து நமக்கு ஒரு மகிழ்ச்சியான விஷயம் தான் இது. அதுல இன்னொரு விஷயம், இப்ப காங்கிரஸோ அல்லது சமாஜ்வாதியோ மற்ற கட்சிகள்லாம் நீட்டை எதிர்ப்பதற்கு அவங்க சொல்கிற காரணம் என்னன்னா, அதில் நடந்த ஊழலை சொல்றாங்க அவங்க. இந்த ஊழல் நடந்திருக்குது, கரப்ஷன் நடந்திருக்குது. இப்ப என்னன்னா அந்த ஊழல்ல வந்து இப்ப சமீபமா என்னன்னா அந்த இப்போ எக்ஸாம் முறை வந்து உங்களுக்கு வந்து பழைய மாதிரி எழுதுறது இல்ல, பதில் எழுதுறது இல்ல. ஒரு கேள்விக்கு பதிலை விரிவாக எழுதுவது, 3 வரியில் பதில் கொடு, 10 வரியில் பதில் கொடு எல்லாம் கிடையாது.
ஆமா.
டிக் பண்றது தானே. அப்ப டிக் பண்ற முறை என்னும் போது இப்ப நீட்ல என்னன்னா எல்லா எக்ஸாம் இப்ப டிக் பண்றது டிக் பண்றது வந்துருச்சு.
எல்லாமே
அப்ப டிக் பண்ணும் போது இப்ப என்னன்னா நீங்க தப்பா டிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்க வாங்கின மார்க்கை மைனஸ் பண்றாங்க, நீட்ல மைனஸ் ஆயிடும்.
மைனஸ்.
அப்ப நீங்க தப்பா ஏதோ ஒண்ணு டிக் பண்ணி வைப்போம், குற்றம் போக்குல வந்த வரைக்கும் லாபம்ன்ற மாதிரி பண்ண முடியாது. அப்ப நீங்க ஏதோ ஒண்ணுன்னா தப்புன்னா தப்புன்னு விட்டுறது கிடையாது. நீ ஏற்கனவே சரியா ஒரு 2 மார்க் வாங்கி அதை மைனஸ் பண்ணிருவாங்கிறதுனால என்ன மாதிரி நூதனமா பாஜக சதி பண்ணி இப்ப வந்து ஊழல் பண்ணிருக்கிறாங்கன்னா, பேப்பர் திருத்துறாங்கள வெளியில வாத்தியார், அவங்கள பார்த்து கரெக்ட் பண்ணிட்டு எந்த பையனுக்கு வந்து பாஸ் பண்ண வைக்கணுமோ அவன் போய் அட்டன் பண்ணிட்டு அந்த பேப்பர்ல நீ எதுவுமே டிக் பண்ணாத, அப்படியே பிளாங்கா விட்டுட்டு வந்துருன்னு சொன்ன பிற்பாடு அந்த வாத்தியார் பேப்பரை திருத்துற வாத்தியார் என்ன பண்றாரு, அவர் கரெக்டான ஆன்சரை டிக் பண்ணி மார்க்க போடுறாங்கிற இவ்வளவு கேவலமான ஒரு கல்வித்துறையில், அது MBBS படிக்கிற கல்வித்துறையில் கொண்டு வந்திருக்கிறதுங்கிறது எவ்வளவு பெரிய மோசடி அப்படிங்கிறது ஒண்ணு.
ஆமா. ஆமா. இருக்கு.
நாம் என்ன சொல்றோம்னா, இந்த நீட்டுங்கிறது வந்து இந்த ஊழல் நடப்பதனால்தான் நீட்டை நம்ம எதிர்க்கல. இப்ப இவங்க எல்லாம் எதிர்ப்பதுன்னா ஊழல் நடக்காம இருந்தா நீட்டு ரொம்ப யோக்கியமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்ணோட்டம் ஆகுது இல்ல. நம்மளோட எதிர்ப்பு, திமுகவின் எதிர்ப்பு, நீட்டோட எதிர்ப்பு என்னன்னா, இப்ப காங்கிரஸ் எல்லாம் ஊழல் நடந்திருக்குது அதனால நீட்டு வேணாங்கிற கண்ணோட்டத்துக்கு மாறி இருக்கிறாங்க. இது ஊழல். இப்ப பாஜக என்ன சொல்லுவாங்கன்னா, இனி ஊழலே நடக்காம நாங்க பாத்துக்கிறோம், ஊழல்ல பண்ணவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துடுறோம்னு சொல்லிட்டு நீட்டை நேர்மையா ப்ராசஸ் பண்ணலாம்னு கோர்ட் சொல்ல ஆரம்பிச்சிடும். இப்ப சுப்ரீம் கோர்ட்டு கூட வந்து தலையிட்டு அந்த கருத்து சொல்லுது, இது ஒரே ஒரு ஆள் வந்தா கூட சமூகத்துல எவ்வளவு மோசமான விளைவுகளை மருத்துவர் அதை ஏற்படுத்துவார்னு சொல்லுது.
ம்.
ஆனா நீட்டை நடைமுறைப்படுத்த சொன்னதே சுப்ரீம் கோர்ட்டு தான். அப்போ என்னன்னா இப்ப என்ன அடுத்த கட்டத்துக்கு மாறும் நான் நினைக்கிறேன்னா, இந்த ஊழலை சரி பண்ணிட்டு சுப்ரீம் கோர்ட் அடுத்து சொல்லலாம், இந்த ஊழலை சரி பண்ணிட்டு நீட்டை சரி பண்ணுங்கன்னு சொல்லலாம். ஊழல்லாம் சரி பண்ணிட்டு நீட்டை நேர்மையாக நடத்தினாலே நீட்டுங்கிற ப்ராசஸே ஊழலானதுதான். அந்த நீட்டை நீங்க நேர்மையாக நடத்தினாலே ஊழலானதுதான்.
ஊழலானதுதான்.
ஏன்னா நீங்க வந்து இப்போ நம்ம இடஒதுக்கீடின் பிரகாரம் வந்து ஒரு பிசி எம்பிசி எஸ்டிக்கு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து எம்பிபிஎஸ் படிச்சுட்டு போறாங்கன்னா கூடுதலா வந்து எஸ்சி எஸ்டி மக்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கூடுதலா இருக்குது. ஏதோ அவங்க வந்து என்னமோ ஜஸ்ட் பாஸ் பண்ணிட்டு போற மாதிரி ஒரு தோற்றத்தை இடஒதுக்கீட்டு எதிர்ப்பா இருந்தவங்க எல்லாம் சொன்னாங்க, எம்பிபிஎஸ்ல போய் தகுதி இல்லாதவங்க டாக்டர் ஆயிடுறான் அப்படின்னு. 90% மேல எடுத்தாதான் ஒரு எஸ்சியும் எஸ்டியும் வந்து இடஒதுக்கீடு போக முடியும்.
பண்ண முடியும்.
90% கம்மியால டாக்டர் ஆகவே முடியாது. இடஒதுக்கீடு இருந்த போதும், இடஒதுக்கீடு போகும்போது
என்ஜினியரிங்குமே அப்படிதான், 90%க்கு மேல எடுத்தாதான் நல்ல நாள் போகும்.
எதுலையுமே எல்லாத்துலயும் இடஒதுக்கீடு 90% எடுக்கணும். எஸ்சி எஸ்டியுமே இடஒதுக்கீடு அதிகமா இருக்கிற மக்களே 90% தகுதியா படிச்சுட்டு போனாதான் இடஒதுக்கீடு போக முடியும்.
ஆமா.
அப்பவே தகுதியானவர்கள் வராம இடஒதுக்கீட்டுல சீரழிஞ்சு போச்சு மருத்துவம்னு சொன்ன அந்த குரூப் நீட்டை நடைமுறைப்படுத்துது. நீட்ல என்ன ஆகுதுன்னு சொன்னா 90% எடுத்தவன் நீட்ல ஃபெயில் ஆயிடுறான், 60% எடுத்தவங்க கூட நீட் எழுத முடியும். அப்ப நீங்க 60% எடுத்தவன் நீட் எழுதிட்டு நேர்மையாவே அந்த நீட்ல அவன் தயார் பண்ணி அவன் வந்து நீட்டுக்கு ஜுவாலஜி மத்ததெல்லாம் வந்து சுமாரான மார்க் எடுத்துட்டு ஒண்ணுமே சரியா மார்க் எடுக்காம நீட்ல நல்ல மார்க் எடுத்தாலும் வச்சிருக்க 60% எடுத்துட்டு அந்த பக்கத்துல பிளஸ் 2ல வந்து 90% மேல ஒருத்த மார்க் எடுத்து மெடிக்கலுக்கு போற எல்லா விஷயங்கள்லயும் அவன் 199 மார்க் எடுத்து பாஸ் பண்ணி இருந்துட்டு நீட்ல அவன் ஃபெயில் ஆயிட்டான்னா அவன் டாக்டர் ஆக முடியாது. மாறாக மருத்துவத்துக்கு அதிகமா தேவைப்படுற பயாலஜி ஜுவாலஜி எல்லாம் வந்து ஜஸ்ட் பாஸ் பண்ணிட்டு ஒருத்தன் நீட்ல பாஸ் பண்ணிட்டான்னா அவன் டாக்டர் ஆக முடியும். அவனால போய் டாக்டர் எப்படி படிக்க முடியும்? அவன் என்ன பண்ணுவான்? அங்கேயும் ஊழல் தான் பண்ணுவாங்கிறது. நீட்டை நேர்மையா நடத்தினாலே அது பாஜக மாநிலங்களை காசை வாங்கிட்டு பேப்பரை திருத்துறதை விட மோசமான ஒரு ஊழல் முறைகேடுங்கிறதுனால அது எளிய மக்கள் கலவை அரசு பள்ளியில படிக்கிற குழந்தைகளை முற்றிலுமாக பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சிறுபான்மை மக்களின் கல்வியை மருத்துவ கல்வி குழிதோண்டி போச்சிருக்குதுங்கிறதுனால மட்டும் நம்ம சொல்லல. அடுத்ததாக வந்து நோயாளிகளை கொல்ற ஒரு டாக்டர்களை உருவாக்குற ஒரு மோசடியான மருத்துவமா இருக்கும். ஒட்டுமொத்த சமூக சீர்குலைவை ஏற்படுத்துறோம். பணம் கொடுத்துட்டு இவங்க லக்ஸரியா போய் படிக்கிறாங்களே, பெரிய காலேஜில் பெரிய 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 அப்போலோ மாதிரி காவேரி மாதிரி ஹாஸ்பிட்டலையோ அல்லது பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ல போய் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் ட்ரீட்மெண்ட் எடுத்து போனாலும் கூட ட்ரீட்மெண்ட் கொடுக்குற டாக்டர்கள் வந்து எந்த எலிஜிபிளும் இல்லாம பணக்காரனும் அதுல பாதிக்கப்பட போறான். அரசு மருத்துவமனையில போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற சாதாரண மக்களும் சாக போறாங்க ட்ரீட்மெண்ட் சரியில்லாம. நீ கோடிக்கணக்கில் கொடுத்துட்டு தனியார் மருத்துவ போனாலும் நீ சாக போறீங்கிறதுனால இந்த கரப்ஷன்ஸ் நீட்டு கொண்டு வருகிற நேர்மையான நீட் கொண்டு வருகிற கரப்ஷன்ஸ் மூலமாக என்ன பாதிக்கப்பட போகுதுன்னா ஏராளமான மக்கள் படுகொலையாக போறாங்கிற ஒரு பேராபத்தும் சேர்ந்திருக்குது. சுப்ரீம் கோர்ட் சொல்லிக்கிற ஒரே ஒருவர் தவறு செய்திருந்தால் கூட அதனால் சமூகத்தில் அந்த மருத்துவர் எவ்வளவு மோசமான விளைவுகளை ஏற்படுத்துவார்னு ஊழலை வச்சு சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. அதை நேர்மையா சிந்திச்சதுன்னா நீட்டே அதை தான் சொல்லுதுங்கிறது தான் உண்மை. அதுல
இல்ல, நம்ம neet பத்தி பேசிட்டு இருக்கோம் இல்லையா? எனக்கு நான் ரீசெண்டா வந்து ஒரு பைக்ல இருந்து கீழே விழுந்து நல்லா அடிபட்டுடுச்சு, காலு கைகள்லாம் நல்லா அடிபட்டுச்சு.
ஆமா
முன்னாடியுமே எனக்கு அடிபட்டிருக்கு. அப்பெல்லாம் போனா சீனியர் டாக்டர்கள் அதை தொட்டு பார்ப்பாங்க, அல்லது காலை பிடிச்சு பார்ப்பாங்க, அல்லது ஒரு சுத்தியல் மாதிரி ஒண்ணு வச்சுட்டு தட்டுவாங்க. அவங்களுக்கு தெரியும் தட்டுனா என்ன அடிபட்டிருக்கு என்ன ஏதுன்னு. ஆனா இந்த தடவை போகும்போது கே கே நகர்ல ஒரு ஹாஸ்பிட்டல், கேஎம் ஹாஸ்பிட்டல்னு நினைக்கிறேன். போனா ஒரு டாக்டர், ஒரு யங் பாய் தான், கண்டிப்பா அவன் நீட்ல படிச்ச பையனை மாதிரி தான் இருந்தது. ஏங்க என் காலை தொட்டு கூட பார்க்கலங்க, என் காலை தொட்டு கூட பார்க்கல. இதுல அடிபட்டிருக்கா, இதுல அடிபட்டு நின்றுட்டே கேட்கறான்.
தனியா
கிளவுஸ போட்டுட்டு வந்து ஸ்கேன் பண்ணிக்கலாம் அப்படின்னா சரின்ட்டு ஓகேன்னு நான் ஸ்கேன் பண்ணிட்டேன். கடைசியில எனக்கு நான் சொன்னேன், நான் ஒரு டிடி போடுறதுக்காக வந்தேன், நீங்க அதை போடாம எனக்கு வேற ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னா போட்டுடலாம் சார் அப்படின்ட்டு ஒரு டிடியை போட்டு விட்டாங்க. அதுக்கு பிறகு என்ன பண்றாப்புல, அந்த ஸ்கேன் வந்த பிறகு, சார் பக்கத்துல ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு, அங்க டாக்டர் தான் அங்கதான் இருக்காரு, நீங்க அவரை போய் பாருங்க அப்படின்னு. அவரை பாக்குறதுக்கு நான் அங்க போயிருப்பேன், அதுக்கு எதுக்கு நான் இங்க வரணும் அப்படின்னா, இங்க
இல்ல, எக்ஸ்ரே கூட எடுக்க சொல்ல, ஸ்கேன்கே போக சொல்லிட்டாரா?
அதுல எக்ஸ்ரே தான், ஸ்கேன் இல்லை, நான் தப்பா சொல்றேன். எக்ஸ்ரே எடுத்து தான் பார்த்து, எக்ஸ்ரே எடுத்துட்டு நான் பக்கத்துல எக்ஸ்ரேக்கு இங்க பே பண்ணணும், இன்னொரு டாக்டருக்கு அங்க போய் பே பண்ணணும், இவருக்கு ஃபீஸ் தனி. இப்படி ஒரு சின்ன காயத்துக்காக நான் ரெண்டு இடத்துல ஃபீஸ் கொடுத்து என்ன ப்ராப்பரா செக் பண்ணாம, சோ மருத்துவம் வந்து எப்படி ஒரு ஆபத்தான ஒரு நிலை. இப்ப எனக்கு ப்ராப்ளம்ல வாய் இருக்கு, இல்ல நம்ம சண்டை போடுவோம், பேசுவோம், அங்க ஏதோ ஒண்ணு கேட்போம், அது நடந்துரும். சாதாரண ஆட்கள் இவங்களை எல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படின்றத நினைக்கும் போது ரொம்ப பீதியாவும் இதாவும் இருக்கு. இதை நம்ம பேசணும். neet தேர்வு கண்டிப்பா ஒழிக்கப்பட்டுரும். இதை விட்டுட்டு நம்ம அடுத்து
அதுல நீங்க கடைசியில வந்து ஒரு டாக்டர் முதல்ல அடிபட்டு வந்தவங்களுக்கு செய்ய வேண்டிய முதல் வேலையை டிடி போடுறது, அதையும் நீங்க சொல்லிதான் போட்டிருக்கீங்க கடைசியில.
<laughs> நான் திருப்பி திருப்பி சொல்லிதான் அப்புறம் போட்டாரு.